Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நம்ம சேனல்ல முட்டை சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கு ரொம்ப சூப்பரா இருக்கும். தேவையான பொருள் நான் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். பெரிய வெங்காயம் பொடியா கட் பண்ணது ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை மிளகாய் பொடியா கட் பண்ணி அதையுமே எடுத்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து நம்ம காரத்துக்கு தேவையான அளவுக்கு தான் நம்ம போட போறோம். நான் அரை டீஸ்பூன் கம்மியாக தான் எடுத்து வச்சிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். தாளிக்க தேவையான அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். சாதம் வந்து ஆற வச்சு ஒரு கப் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தாளிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஊற்றினா தான் இந்த முட்டை சாதத்துக்கு டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாமே எண்ணெயில சேர்த்துடலாம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்க மஞ்சத்தூள், கரம் மசாலா, உப்பு இது எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இந்த மாதிரி முட்டை சாதத்துக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்குச்சு அப்படின்னா டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இந்த டைம்ல நம்ம வந்து முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். ரெண்டு பேருக்கு வந்து சாப்பாடு கட்டுற மாதிரி இருக்கும். சின்ன பசங்க இருந்தால் ரெண்டு லஞ்ச் கப் வந்து நம்ம சாப்பாடு கட்டலாம். அரிசி வந்து நூறு கிராம் அளவுக்கு தான் நான் செஞ்சுருந்தேன். ஒரு கப் அளவுக்கு சாதம் வந்து வந்துருந்துச்சு. இப்போ முட்டை வந்து பார்த்தீங்கன்னா உடனே கிளறக்கூடாது. கொஞ்சம் வெந்த பின்னாடி தான் நம்ம கிளறி விடணும். அப்போ தான் அந்த கவுச்சு ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நல்லா முட்டையை வந்து பொடி மாஸ் மாதிரி கிண்டி எடுத்துக்கலாம். முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கை விடாம நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு பொடி மாஸ் மாதிரி இந்த மாதிரி கிடைக்கும். இந்த மாதிரி கிடைக்கும் போது நம்ம சாப்பாடு போட்டு கிளறும் போது சாப்பாடு கூட நல்லா மிக்ஸ் ஆகிட்டு வரும். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க சாப்பாட்டையுமே அது கூட சேர்த்துடலாம். இப்போ நம்ம சாப்பாட்டையுமே சேர்த்துட்டு அந்த முட்டை கூட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம தேவையான அளவுக்கு மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் எடுத்து வச்சிருந்த அளவு பார்த்தீங்கன்னா மிளகுத்தூள் இது கரெக்டாக இருந்துச்சு. மிளகுத்தூளுமே சேர்த்துட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக வாசனைக்காக நெய் ஊற்றி நல்லா கிளறி இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆயிரும். இது வந்து நம்ம வீட்டில் எல்லாருமே சாப்பிடலாம். லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து அனுப்பலாம். பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப சூப்பரான முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிள்ளைங்க வந்து மிச்சம் வைக்காம லஞ்ச் பாக்ஸில் சாப்பிட்டு எடுத்துட்டு வருவாங்க. இந்த சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு சொல்லிட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.